இந்த ஆண்டு ஜூன் மாதம் வரை கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்படும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் இயக்குநர் மிருத்யுஞ்சய் மொகபத்ரா கூறும்போது, நம் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இந்த ஆண்டு கோடை காலத்தில் வழக்கத்தை விட அதிக வெப்பம் பதிவாகும் சூழல் உள்ளது என்றும், குறிப்பாக ஏப்ரல் முதல் ஜூன் வரையிலான காலத்தில் மத்திய மற்றும் மேற்கு தீபகற்ப பகுதிகளில் சராசரி அளவை விட வெப்பம் அதிகரிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். சரித்திரம் தெரியாமல் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேசுகிறார் என்று கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்ததில் இந்தியாவிற்கு ஒரு பைசா கூட லாபம் இல்லை என்றும், கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்ததாக காங்கிரஸ் கட்சி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும், காங்கிரஸ் மற்றும் திமுக மன்னிப்பு பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்றும் தமிழக பாஜக தலைவர் annamalai பேசியுள்ளார். மேலும் தமிழக முதலமைச்சர் stalin உக்கு செலக்டிவ் அம்னீசியா உள்ளது என்றும், நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று பேசுவது முதலமைச்சர் பொறுப்பிற்கு அழகல்ல என்றும், கடந்த முப்பத்து மூன்று மாதங்களில் திமுக அரசு செய்த சாதனை என்ன என்றும் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இலங்கைக்கு நிதி உதவி செய்வது தொப்புள் கொடி உறவு என்பதால் தான் இதற்கும் தேர்தலுக்கும் சம்பந்தமில்லை என்றும், சீனாவிற்கு நிலம் கொடுத்தது எல்லாம் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில்தான், நாங்கள் ஒவ்வொரு இடமாக மீட்டு வருகிறோம், பாஜக அதிகாரப்பூர்வமாக எல்லை பகுதியை சீனாவிற்கு தரவில்லை, திசை மாற்றுவதற்காகவே மல்லிகார்ஜுன கார்கே இவ்வாறு பேசுகிறார் என்றும் annamalai கூறியுள்ளார். ஒரு பொய்யை பலமுறை சொன்னால் அது உண்மையாகிவிடும் என்று பிரதமர் மோடி நம்புகிறார். அது எடுபடாது. தமிழகம் கேட்கும் நிதியை கொடுக்க மனம் இல்லாத பிரதமர் மோடி மக்களை திசை திருப்ப கச்சத்தீவு விஷயத்தில் நாடகமாடி வருகிறார் என்று திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கூறியுள்ளார். ஏதோ நாங்கள் நேற்று கச்சத்தீவை கொடுத்தது போல இன்றைக்கு அது குறித்து பேசி வருகிறார். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கில் நடந்தது. அன்றைக்கு இதற்கு எதிராக கருணாநிதி சட்டசபையில் தனி தீர்மானத்தை நிறைவேற்றினார் என்றும் ஆர் எஸ் பாரதி பேசியுள்ளார். மேலும் மத்திய அரசு நிதியில் இருந்து முப்பத்து நான்காயிரம் கோடி ரூபாயை இலங்கைக்கு கொடுத்தார் மோடி. அப்போது அவர் கேட்டு வாங்கி இருக்கலாமே கச்சத்தீவை. இலங்கை கிரிக்கெட் வாரியத்தில் அமித்ஷாவின் மகன் இடம்பெற வேண்டும் என முயற்சி எடுத்த பிரதமர் மோடி மீனவர்கள் நலனை காப்பதற்காக கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டியதுதானே என்றும் ஆர் எஸ் பாரதி கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் அறுபத்தி எட்டு அரசியல் கட்சிகள் தங்கள் வேட்பாளர்களை களமிறக்கியுள்ளன. முப்பத்து ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் எண்ணூற்று எழுபத்து நான்கு ஆண்கள், எழுபத்து ஆறு பெண்கள் என மொத்தம் தொள்ளாயிரத்து ஐம்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். அதிகபட்சமாக கரூர் தொகுதியில் ஐம்பத்து நான்கு வேட்பாளர்கள் உள்ளனர். மிகவும் குறைந்தபட்சமாக நாகப்பட்டினம் தொகுதியில் ஒன்பது பேர் களத்தில் உள்ளனர்.
செம்மர கடத்தல் உள்ளிட்ட நாற்பத்தி ஒன்பது வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்ட தமிழக பாஜக மாநில பிற்படுத்தோர் பிரிவு தலைவருக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கும்படி உத்தரவிட சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. தமிழக பாஜகவில் இதர பிற்படுத்தப்பட்டோர் பிரிவின் மாநில செயலராக பதவி வகிப்பவர் கே ஆர் வெங்கடேஷ். கல்வி அறக்கட்டளையும் நடத்தி வருகிறார். ஏற்றுமதி இறக்குமதி வணிகத்திலும் ஈடுபட்டுள்ளார். இவர் தனது உயிருக்கும் உடைமைக்கும் போலீஸ் பாதுகாப்பு வழங்க கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பாஜக தேசிய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் முதலமைச்சர் stalin ஐ நோக்கி மக்கள் நான்கு கேள்விகள் கேட்பதாக கூறியுள்ளார். அவை பின்வருமாறு: ஒன்று, நெடுஞ்சாலை, விரைவு சாலை, மேம்பாலம், அதிவிரைவு ரயில், புதிய ரயில், புதிய விமான நிலையம், துறைமுக மேம்பாடு என வாஜ்பாய் ஆட்சியிலும் மோடி ஆட்சியிலும் மேற்கொண்ட உள்கட்டமைப்பு திட்டங்கள் தான் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு காரணமாக அமைந்தன என்பதை மறுக்க முடியுமா? இரண்டு, தொடர்ந்து பத்து ஆண்டுகள் மத்திய அரசில் திமுக அங்கம் வகித்த போது தமிழகம் வரியாக தந்த ஒரு ரூபாய்க்கு காங்கிரஸ் கூட்டணி அரசு திருப்பி தந்தது எத்தனை பைசா? மூன்று, மக்கள் தொகை அதிகமுள்ள உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்க மக்களுக்கு உதவக்கூடாது என்பதுதான் இண்டி கூட்டணியின் நிலைப்பாடா? நான்கு, மத்திய அரசில் திமுக அங்கம் வகித்த போது தமிழக இயற்கை பேரிடர்களுக்கு அன்றைய அரசு கொடுத்த நிவாரண நிதி எவ்வளவு என்று கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் முப்பத்து ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் விளவங்கோடு சட்டசபை தொகுதிக்கும் வரும் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. வேட்பாளர் செலவுகளை கண்காணிக்க தொகுதிக்கு இரண்டு செலவின பார்வையாளர்கள், சில தொகுதிகளுக்கு ஒருவர் என மொத்தம் ஐம்பத்தி எட்டு பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மைசூரு மக்களவைத் தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிடும் மைசூரு மன்னர் குடும்பத்து பட்டத்து இளவரசர் யதுவீர் கிருஷ்ணதத்த சாமராஜ உடையார் சொந்தமாக தனக்கு வீடு, நிலம், கார் இல்லை என்று தேர்தல் பிரமாண பத்திரத்தில் தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடும் நட்சத்திர பேச்சாளர்கள் ஒரு லட்சம் ரூபாய் வரையிலும், அவர்களுடன் செல்லும் வேட்பாளர்கள் அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் ரூபாய் வரையிலும் எடுத்துச் செல்லலாம் என்று இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. புதிய நிதி ஆண்டான ஏப்ரல் ஒன்று முதல் அமலுக்கு வந்துள்ள தனிநபர்களுக்கான புதிய வருமான வரி விதிப்பு முறையில் புதிதாக மாற்றங்கள் எதுவும் இல்லை என்று மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த பத்து ஆண்டுகளில் பொருளாதாரத்தில் இந்தியாவின் தற்சார்பு நிலையை மேலும் அதிகரிக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.